தேனி நகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தேனி நகர வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நகர தலைவர் கோபிநாத் தலைமையில் தேனி வட்டார தலைவர் முருகன் முன்னிலையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்னும் தலைப்பில் தெருமுனை பிரச்சாரம் நடந்தது. இந்த நிகழ்வில் தேனி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கூடலூர் முருகேசன், மாவட்ட பொருளாளர் அப்பு என்ற பாலசுப்பிரமணியம் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு மத்திய அரசு ஆட்சி அமைப்பது குறித்தும் செயல்படுத்தப்படாமல் உள்ள திட்டங்கள் குறித்தும் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தெருமுனை பிரச்சாரத்தில் பேசினர். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேனி மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பேசினர்.